இனி சோழ தேசத்தில் நான்காவது க்ஷேத்திரம், பல பேரை நீங்கள் சேவிச்சிருக்கலாம். நாச்சியாருக்கு பெருமை சேர்க்கும் க்ஷேத்திரம் திருவெள்ளறை ஸ்வேதகிரி. திருவெள்ளரை திருவெள்ளரேன்னு சொல்கிறோம். அங்கே பங்கையச் செல்வி தாயார் ஷண்பக வல்லியாய் பங்கையச் செல்வியாய் புண்டரீகாட்ச பெருமானோட எழுந்தருளி இருக்கிற க்ஷேத்திரம். இதுக்கு ஸ்வேதகிரி, வெள்ளறை, வெள்ளை, ஸ்வேதான்னு சம்ஸ்கிருதத்தில் வெள்ளை, அரை மலை, ஸ்வேதகிரி வெள்ள மலை. இங்கே பெருமாள் எப்படி வந்தார்னு பார்ப்போம். வராக க்ஷேத்திரம் இது. முன்னாடி சிபி சக்கரவர்த்தி ஒரு முறை தன்னுடைய நீண்ட சைன்யத்தோட இங்கு வந்து தண்டு இறங்கி இருந்தார். இந்த மலையில் இருக்கிற பெருமாள் மலைக்கட்டில் இருக்கார். மலையில இருந்தா அப்போ திருப்பதி வெங்கடாச்சலபதி ஆட்டம், சோளிங்கரில் இருக்கிற யோக நரசிம்ம சுவாமி ஆட்டம், அதெல்லாம் மலைக்கு மேலே இருக்கா. ஆனால் இந்த பெருமாள் மலைக்கு மேலேயும் இல்லை. இப்போ காஞ்சிபுரத்தில் பெருமாள்னா மலைக்கட்டு, ரொம்ப தூரம் மலையேற வேண்டாம், ஒரு 30-40 படி இருக்கும். அதே போல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா மலைக்கட்டு க்ஷேத்திரம்.